வெளிநாட்டு வாழ்க்கையின் மரணங்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பாக கொல்கத்தாவை சார்ந்த ஒரு நபரின் கடவு சீட்டு பகிரப்படுகிறது, Dubai இல் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இரண்டு நாளுக்கு முன்பாக அவர் இறக்கவில்லை, ஒரு மாதத்துக்கு முன்பாக இறந்து விட்டார். அவரை பற்றி முழுமையான ஒரு தகவலை நம்ம அந்த நபருக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு இருக்குங்க, அறுபது வயசை தாண்டியே இருக்கும். ஹார்ட் அட்டாக் மூலமாக வந்து மரணிக்கிறார். அப்போது வந்து யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு Dubai ஓட அரசாங்கம் வந்து ரொம்ப தடுமாறுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த சமூக செயல்பாட்டாளர்கள் இருக்காங்களே, அவங்கள தொடர்பு கொள்கிறாங்க. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த அவங்க கடவு சீட்டு நகலை வந்து பதிவு பதிவு செய்து அவங்க தேடுறதுல ரொம்ப மும்முரமாக ஈடுபடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அவங்க கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அவங்களோட வீட்டோட அட்ரஸுமே கண்டுபிடிச்சி அங்கே ஒரு நபர்கள் போயிட்டு பார்க்குறாங்க. அந்த வீடே இல்லை, அங்கே காம்ப்ளெக்ஸ் தான் அங்கே கட்டப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அங்கே இருந்த ஒரு பா ஃபாதர் என்ன பண்ணுறாங்க, ஃபாதர் மூலியமாக அவங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போகப்படுது. அழைச்சிட்டு போயிட்டு அந்த தொலைபேசி மூலியமாக அந்த கௌசருங்கிற அந்த சமூக செயற்பாட்டாளர் வந்து அவங்க கூட பேசுகிறாங்க. எனக்கே உடம்பு சரியில்லை, என்னை யாருமே பார்க்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அவர் சரிங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்களோட உங்களோட மத சடங்குப்படி நாங்கள் வந்து Dubai இல் அடக்கம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக செயற்பாட்டாளர் கௌசருங்கிற நபர் வந்து தொலைபேசியில் பேசுகிறாரு. அந்த ஃபாதர் மூலியமாக பேசப்படும் போது அது மறுக்கப்படுது, இல்லை நான் அப்படிலாம் கொடுக்க முடியாது, கலங்காரங்க வந்து என்கிட்ட வந்து என்ன நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நிறைய பல வழிமுறையில் வந்து அவங்க முயற்சி பண்ணுறாங்க அந்த லெட்ரு வாங்குறதுக்காக. அப்படி இருந்தால் தான் இங்கே அடக்கம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு அனாதை பிணமாக போலீஸ் எடுத்து போயிட்டு ஏதாவது இந்த கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுதோ சாதாரணமான அடக்கம் செஞ்சுருவாங்க. ஆல்ரெடி அவங்க சொல்கிறாங்க, அக்கா ஐயா நீங்கள் வந்து கூட பிறந்த சகோதரன் தானே அப்படின்னு கேட்கப்படுது. ஆமாம் அப்படிங்கும்போது, இல்லை ஆல்ரெடி உடம்பு வந்து அழுகி போயிட்டு இருக்குது, அப்போ ஒரு மாதம் ஆனால் அழுகி போகாமல் என்ன போகணும் அப்படின்னு சொல்கிறாரு அவர் அண்ணன். அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இது மூலமாக ஒரு கவியில் நான் குறிப்பிட்டிருப்பேன்,
வெளிநாட்டு வாழ்க்கை நான் ஆசைப்பட்டது போல் வாழ வேண்டும் என்று வரவில்லை. எனது குடும்பம் ஆசைப்பட்டது எல்லாம் வாங்கி மகிழ வேண்டும் என்று தான் பயணத்தை தொடங்கினேன். ஆனால் கடைசி வரை எனது வாழ்க்கையை வாழாமலேயே மரணித்து விடுகிறேன் இந்த பாலைவனத்தில்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொன்னாங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஐடியோ ஃபாலோ பண்ணிட்டு தொடர்ந்து தெரிஞ்சிருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் அப்டேட்டில் பார்க்கலாம். பை.